எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகு கூட கவுனி அரிசி சேர்த்து நம்ம பாரம்பரிய முறைப்படி செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது நம்ம இது பண்ணுறதுக்கு ஒரு கப் கேழ்வரகு எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் கேழ்வரகு எடுத்து பண்ணுறது 6 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இதை வந்து 2-3 தடவை வாஷ் பண்ணிடலாம். கேழ்வரகுல யூஸ்வலாக ரொம்ப பொடி பொடியாக அந்த தூசி மாதிரி இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சிடலாங்க. நான் வந்து கேழ்வரகு இன்றைக்கி லைட்டாக முளைக்கட்டி வர மாதிரி வைக்க போகிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம புளிக்க வைக்கணும், இல்லை ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் இருக்கிற ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஸோ இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஜஸ்ட்டு அது முளைக்க ஆரம்பித்தா போதும். நைட்டு இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கும். நம்ம முளைக்கட்டை வச்சதுக்கு அப்புறமா அரைக்கப்பளவுக்கு கவுனி அரிசி எடுத்து இதை வந்து தனியாக வாஷ் பண்ணி இதை ஊற வச்சிடலாம். கேழ்வரகு லைட்டாக முளைக்க ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த கவுனி அரிசி ஊறி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடலாங்க. இதையுமே 2-3 தடவை வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இந்த கவுனி அரிசி வந்து வாரத்தில் 1-2 நாள் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கிறதுனாலையும் நமக்கு சேர்த்துக்கிறதுனாலையும் ரொம்பவே நல்லதுங்க. இதோட கலரில் வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ஹவர்ஸ் வரைக்கும் அப்படியே வச்சுட்டேன். லைட்டாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில இது வந்து நல்லாவே முளைச்சிருக்கு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டியாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நம்ம முளைக்கட்டினா போதும். ரொம்ப வளர்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு 3-4 நாள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை வந்து நான் இப்போ ஒரு கிரைண்டரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். இது ஒன்றுமே இல்லை, நீங்கள் கடையிலலாம் வாங்குவீங்க இல்லையா, ஸ்ப்ரவுட்டட் ஃப்ளார்னு கிடைக்கும், முளைக்கட்டியே அந்த மாவு அரைச்சி விற்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்ம வீட்லேயே நான் வந்து பண்ணிக்கிறேன். எனக்கு இங்கே அதெல்லாம் கிடைக்காதுங்கிறதுனால நான் இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணிக்கிறேங்க. ஸோ தண்ணி எதுவும் இல்லாமல் அரைச்சிட்டு வந்தால் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நர நரன்னு இருந்ததுன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்காது. அதுக்காக நான் இதை வந்து சலிச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுல நம்ம சலிக்க வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கண் இருக்கிறதுல நம்ம சலிச்சோன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து இதில் தங்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த தோல், அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே குருணையாக இருந்துச்சு, அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு திக் பாட்டம் பேன் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அரைச்சி சலிச்சு எடுத்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் கேழ்வரகுக்கு நமக்கு 2 கப் அளவுக்கு மாவு கிடச்சிதுங்க.
ஸோ இதை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம 4 மடங்கு, அதாவது இப்போ 2 கப் தண்ணி இருக்குன்னா அதுக்கு ஒரு இது வந்து 2 கப் ஊற்றணும் இல்லையா? ஸோ 4 மடங்கு நான் மொத்தமாக 8 கப் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இல்லைனாலும் நம்ம கண்ணளவு கையளவுலேயே பண்ணலாங்க. இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு அளவுகள் தெரியாதுங்கிறதுனால நான் சொல்கிறேன். நல்லா நீர்க்க இந்த மாவை வந்து கரைச்சிக்கோங்க. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அடுப்பில் மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா அடியில் வந்து மாவு தங்காது. ஒன்ஸ் அடியில் மாவுலாம் தங்கிருச்சுன்னா அது வந்து ரொம்ப கட்டி கட்டியாக ஆகிடும், கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும் அங்கங்கே. அதுக்கப்புறம் அது வெந்துருச்சுன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, குடிக்கும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலர் மாறும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ திக்காக ஆரம்பித்து அந்த கொதிக்கும் போது எப்படி இருக்கும்னு நான் காட்டுறேன். அந்த ஸ்டேஜ் வரும்போதே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து குழிக்கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கலர் மாறிடுச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. மேலே அந்த பபுள்லாம் பார்த்தீங்கன்னா மாவு திக்காக வெந்திருக்குங்கிறத நமக்கு வந்து சொல்லும். உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. இதை வந்து நம்ம புளிக்க வைக்க தான் போகிறோம். இதை ஆறிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம வந்து கவுனி அரிசியையும் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து 1/2 கப் கவுனி அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 4 மடங்கு தண்ணி வந்து 2 கப் சேர்க்கணுங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து வடிச்சிட்டு தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனாலுமே பரவாயில்லை. இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரணும், நல்லா சாஃப்டாக. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த அரிசியை வந்து மிக்சியில் லைட்டாக குருணை மாதிரி உடைச்சிட்டு நீங்கள் வந்து ஊற வைக்கிறீங்கன்னா டக்குன்னு இது வெந்து கூட வந்துடும். நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது முழு அரிசியாக நல்லா ஊற வச்சுட்டு 4 மடங்கு தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4லேருந்து 6 விசில் விட்டு எடுத்தோன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் இருக்கிற தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணுங்க. அதனால இதை அப்படியே கலந்து தனியாக வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி கேழ்வரகு மாவு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. மேலே அப்படியே ஒரு லேயர் கூட ஃபார்ம் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கவுனி அரிசியையும் அந்த தண்ணியோட இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கலந்துட்டு உங்ககிட்ட பொட்டேட்டோ ஸ்மாஷர் மாதிரி ஏதாவது இருக்குன்னா அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா 1-2 அரிசி முழுசாக இருந்தால் கூட நம்ம மசிக்கும் போது நல்லா இதெல்லாம் ஒன்று சேர கலந்து வந்துடும். நான் இப்போ வந்து பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இது ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா தான் நம்ம புளிக்க வைக்க போகிறோங்க. ஓவர் நைட் அப்படியே வச்சிடலாம். இல்லைனா காலையில் செஞ்சு வைக்கிறீங்கன்னா மறுநாள் காலையில் வரைக்கும் கூட நீங்கள் வச்சிடலாம். மாவு அப்போ தான் இந்த மாதிரி நல்லா புளிச்சு வரும். இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணுறதுனால இதில் வந்து நிறையா நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வைட்டமின் K2லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்கிறோம். ராகி கூழ் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது சம்மர் டைம்லன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம புளிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து மோர் வந்து ரெடி பண்ண போகிறேன். நல்லா திக்காக இருக்கிற தயிர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் அந்த சீரகம் ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுனால 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துருக்குறேங்க. இது கூட பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் ஒன்று சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நீர்க்க மோர் மாதிரி கரைச்சிக்கலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. நீங்கள் டைரெக்டாக கேழ்வரகு மாவு கலவையில் வந்து கலக்க வேணாங்க. அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அந்த தயிரோட இது பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். மோர் கரைச்சி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கேழ்வரகு கவுனி அரிசி கலவையை உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டு நீங்கள் வந்து கரைச்சி வச்சுருக்கிற மோரை கலந்துக்கலாம். திக்காக வேணும்னா மோர் கம்மியாக கலந்துக்கோங்க. நல்லா நீர்க்க வேணும்னா மோர் கொஞ்சம் நிறையா கலந்துக்கோங்க. இல்லை மோரே வேணாட்டி தண்ணி நிறையா சேர்த்து நம்ம வெறும் மோர் சேர்க்காம கூட இதை வந்து நல்லா கரைச்சி குடிக்கலாம். இது கூட நம்ம பொடியாக கட் பண்ண மாங்காய் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுவோம்ல, அது வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து மோர் மிளகாய் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அந்த மோர் மிளகாயை அப்படியே கொஞ்சம் இது மேலே அப்படியே நுணுக்கி சேர்த்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக அந்த மோர் மிளகாய் ஃப்ளேவர் வந்து நீங்கள் குடிக்கும்போது நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்துட்டு ஒரே ஒரு மோர் மிளகாயும் உடச்சி அப்படியே சேர்த்துடலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் வீக்லி ட்வைஸ் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.